மேற்கு தொடர்ச்சி மலை வெஸ்டர்ன் காட்ஸ் பகுதிகளில் வந்து இன்றைக்கி வந்து பல்லுயிர் வகைமை மண்டலமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் ரிசார்ட்டுகள் அமைத்திருக்கிறார்கள். ரிசார்ட்டுகள் அமைத்திருப்பதே என்பது சூழலுக்கு விரோதமானது தான், சூழலுக்கு விரோதமான ஒரு விஷயந்தான். ஆனால் ரிசார்ட்டுகள் அமைத்திருக்கிறார்கள். அதை வந்து அந்த பாதுகாக்கப்பட்ட மண்டலம், குறிப்பாக Western Ghats ecology expert panel என்று சொல்லுவார்கள். மாதவ் காட்கில் தலைமையில் அமைக்கப்பட்ட ஒரு குழு என்ன சொல்லுதுன்னா, மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய 64% பகுதிகள் எக்கலாஜிக்கலி சென்சிட்டிவ் ஏரியா, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மண்டலமாக கருதப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்குது. ஆனால் இன்றைக்கி அப்படி கருதப்படாமல் ரிசார்ட்டுகள் அமைப்பது, தொழிற்சாலைகள் அமைப்பது போன்றவை எல்லாமே நடந்துகிட்டே தான் வருது. இதன் விளைவு தான் வயநாடு நடந்த கோரத்தாண்டவம். ஏன்னா அதை வந்து ஒரு வயநாடு போன்ற மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியை வந்து எக்கலாஜிக்கலி சென்சிட்டிவ் ஏரியாவாக கருதி அங்கே ரிசார்ட்டுகள் அமைப்பதையெல்லாம் தடுத்திருக்க வேணும். ஆனால் அதையெல்லாம் செய்யலை. அதனுடைய விளைவை நாம் நேரடியாக பார்த்தோம்.